ஒரு பொண்ணு, அவ ரொம்ப அழகாக இருப்பாளாம், நல்ல கவிதைலாம் எழுதுவாளாம். அவளை வந்து மாஞ்சி மாஞ்சி ஒருத்தன் காதலிச்சிருக்கான், கல்யாணம் பண்ணிக்கிட்டான். ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. ஆண் குழந்தைய அவங்க மாமனார் வீட்டில் விட்டுட்டான். இந்த பொண்ணோடையே வாழ்க்கை வாழ்ந்திருந்தா 10 வருஷம். 10வது வருஷத்துன்னு முடிவில் ஏதோ ஒரு உடல் சார்ந்த ஒரு நிகழ்வு அந்த தம்பதியினருக்கு நடக்குது. அதில் வந்து அந்த பெண்ணுக்கு விருப்பம் இல்லாத காரணத்தால் அவள் அப்படி தள்ளுறா, எட்டி தள்ளுறா. உடனே அவன் தன்னை சுதாரிச்சுட்டு ஒரு வார்த்தை சொல்கிறான், உனக்கு அவன்னா பிடிக்குமா? உடனே அவள் எழுந்திருச்சு உட்காந்துடுறா. எவன்னா எவன் நான் எவன் நான் கேட்குறான், கோபப்பட்டு கேட்குறா, எவன்னா எவன் நான். உடனே அவன் சொல்கிறார், உன்னுடைய கவிதை புத்தகத்திற்கு முன்னுரை எழுதியவன் அவன் எனக்கு குரு மாதிரி. நான் ஆமாம் அப்படிதான் கெட்ட வார்த்தை சொன்ன உடனே விட்டு பிரிஞ்சிடறாளாம். சரியா சொல்கிறேன்னா? விட்டு பிரிஞ்சிடறாளாம், வேலையை விட்டுறாளாம். அவங்க அப்பாட்ட போய் விவசாயம் பார்க்குறாளாம். 4-5 வருஷத்துல கவிதை நிறைய எழுதி புகழும் பணமும் சம்பாதிக்கிறாளாம்.